Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்னைக்கு ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தம் பண்ணுகிறார் வாசிக்கலாம். ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பத்தாவது வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நீ பயப்படாதே, நான் உன்னோடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நம்ம எதை குறித்து பயந்திருந்தாலும், எதை குறித்து கலங்கியிருந்தாலும் நீங்க என்ன பண்ணுங்க, பயப்படாதீங்க. ஏன்னா ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னோடு இருக்கிறேன்னு என்று சொல்லி. அவர் நம் பட்சத்தில் இருக்கும்போது நம்ம பயப்பட தேவையில்லைங்க. ஏன்னா எல்லாவற்றையும் ஜெயித்தவர் அவர் உண்டு. மரணத்தையே அவர் ஜெயித்திருக்கிறாருன்னா இதெல்லாம் ஏமாத்துருங்க, அதெல்லாம் நம்மளை ஈஸியாக அவர் விடுவிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே கலக்க வேண்டாம், சோர்வு வேண்டாம், பயம் வேண்டாம். ஏன்னா ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி இந்த காலை வேளையில நம்மளை பார்த்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நீ எதை குறித்து சோர்ந்து போயிருந்தாலும், கலங்கி இருந்தாலும், ஐயோ யார் என்ன இதுல இருந்து விடுவிப்பார், யாரை நான் நம்பி இருக்கட்டும். வேலை சிலர் சில காரியங்களை நம்பி இருக்கலாம், சில மனுஷர்கள் நம்பி இருக்கலாம், வேலையை நம்பி இருக்கலாம். அது இப்போ இல்லைன்ற பட்சத்துல அவர்களுக்குள்ள ஒரு பெரிய பயம் வரும். அடுத்து நான் எதை சார்ந்து இருக்கட்டும், அடுத்து எனக்கு யார் உதவுவார், யார் என் கரத்தை பிடிச்சி என்னை வழி நடத்துவார்னு சொல்லி இருதயத்துல பெரிய ஒரு கலக்கத்தோடு அவர்கள் பயந்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்றாரு, பயப்படாதீங்க, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி. அந்த வசனத்தை நீங்க அப்படியே வாசிச்சீங்கன்னா அப்படியே அழகா சொல்லப்பட்டிருக்கும். நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொல்லி. அல்லேலூயா. அவர் நம்மளை தாங்குகிறவராய், அவர் நமக்கு சகாயம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆகவே பயப்படவே பயப்படாதீங்க. அவர் நம்மளோடு கூட இருந்து அவருடைய நீதியின் வலக்கரத்தினால் நம்மளை தாங்க அவர் வல்லவராய் இருக்கிறார். எப்பேற்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், எப்பேற்பட்ட பலவீனமா இருக்கட்டும், எப்பேற்பட்ட இழப்பா இருக்கட்டும், எப்பேற்பட்ட சோதனையா இருக்கட்டும், அவர் நமக்கு சகாயம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். அவர் நம்மளோடு கூட இருந்து நம்மளை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். அவருடைய நீதியின் வலக்கரத்தினால் நம்மளை தாங்குகிறவராய் இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க, கலங்கி போகாதீங்க, பயமே வேண்டாம். அவர் நம்ம கூட இருந்து நம்மளை பலப்படுத்தி நமக்கு சகாயம் பண்ணி அவருடைய நீதியின் வலக்கரத்தினால் நம்மளை தாங்க வல்லவராயிருக்கிறார். ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் இந்த காலை வேளையில வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, உன்னை பலப்படுத்துவேன், என்னுடைய நீதியின் வலக்கரத்தினால் உன்னை நான் தாங்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குரைக்கிறார். இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிங்க, அப்படி ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.